வண்ண நிலவே மகனதியே வஞ்சி கொடியும் நீயே கொஞ்சி கிளியே கோவையில் கையே கொஞ்சி அழைக்குது உன்னைய.
ஐயோ ஐயா பையா,
வண்ண நிலவே மகனதியே வஞ்சி கொடியும் நீயே கொஞ்சி கிளியே கோவையில் கையே கொஞ்சி அழைக்குது உன்னைய. முத்த சத்தம் கேட்டிடவே நித்தம் துடித்தேன் நானே.
முத்தா சத்தம் கேட்டிடவே நித்தம் துடித்தேன் நானே.
முத்த சத்தம் கேட்டிடவே நித்தம் துடித்தேன் நானே.
சத்தமின்றி நீயும் வந்தால் பித்தம் தீரும் மானே. அதால் கொண்டே நான் அடி கட்டி முத்த தாயாண்டி கமல் கடை வாட்டுதாடி.
ஆஹா, ஐயோ அம்மா, ஐயோ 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 ஐயோ
வா கண்ணு, வா கண்ணு,
ஐயோ அம்மா, நாய் மாட்டிக்க நிசுக்கிற மாதிரி நிசுக்கிறாய் அம்மா. ஐயோ, என்ன என்ன கேதி ஆக்குவானோ அம்மா.
ஏ வாடி,
பசங்க கல்லால் அடிச்சாதான் விடுவான் பழுக்கு.
முகத்தை மூடு. வா கண்ணு. ஏ சுகந்தி, ஏன்டி இந்த குழுவில் என்ன ஓட வைக்கிற? வாடி. ஆமா, ஏன் என்னை பார்த்து பயந்து ஓடுகிறாய்?
ஆ, பயமாக்குது மாமா மீசையை பார்த்தா
ஆமா, ஏன் முகத்தை மறைத்திருக்கிறாய்?
வெக்கம்.
வெட்கத்தை விட்டு விடு, என்னை பிடித்து விடு, வெட்கமெல்லாம் பறந்து ஓடிவிடும்.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ மூத்திரம் வர மாதிரி இருக்குது.
ஆமா பார்த்தாயா சுகந்தி, இந்த பொத்தாமர குளத்தை நான் நீண்ட நேரமாக தண்ணீர் தாகத்தோடு தவித்துக் கொண்டிருந்தேன் கண்ணே.
கடு
தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்து என் தாகத்தையே தீர்த்து விட்டாயே. நீயே வரவில்லை என்றால் சிறிது நேரத்துக்குள்ள என் உயிரே பிரிந்திருக்கும் கண்ணே. ஓடி வா
ஐயோ, பரோட்டாவுக்கு மாவு பெசுறாண்டி அம்மா. என்னை உயிரை வைப்பானோ, இந்த குளிர்ல என்ன கேதி ஆக்குவானோ அம்மா.
பெண்ணே, வா, நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாமா?
ஐயோ, ஆ,
திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் பத்து பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும்.
ஒன்று போறதுக்கே வழி கிடையாது.
அந்த பத்து பிள்ளைகளும் உன் முகம் போல் தான் இருக்க வேண்டும்.
ம், கீஞ்சு போச்சு மாமா. நாம் வாழ்க்கையில் வாழ முடியாது.
ஏன் கண்ணு சந்தோஷமா இருக்கலாமே?
திருமணம் செய்து கொண்டு நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போட முடியும்.
ஏய், ஏன் சண்டை போடணும்?
மாமா, நீ எதிர்பார்ப்பது என்னிடத்தில் இல்லை.
ம் ஏய், இருக்கிறதே இருக்கிறதே, ஏன் இல்லை என்று சொல்கிறாய்?
பையா, என்னத்த நான் பார்த்தது அப்படி? மாமா, இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசை வரவில்லை
ஓடி வா. ஐயோ, அடா பாங்க, எந்த பேரி போங்க பானடா பாய்கோ. ஓ ஐயோ
மாமா? ஆசை வரவில்லையா?
ஐயோ, எவ்வளோ பொங்கல்.
பையன் பொங்க வைக்கிற ரொம்ப அப்போ.
இதை பார்த்தால் எப்படி காட்சி அளிக்கிறாய்? ஆ, அட அட.
அட
அட சொல்ல சொல்ல பால சொல்ல.
சொல்ல சொல்ல
ஐயோ, இவன் தேனை அழிக்கிறவன் பழுக்குதுடா அப்பா.
பொங்க பானை
என்ன உயிரா வைப்பானோ வைக்க மாட்டானோ.
ஓடி வா கண்ணு,
எம்மா முன்னுடுவான் பழுக்குது அம்மா.
ஓடி வா.
மாமா மா, உனக்கு என்ன வேண்டும்?
வா. இந்த இந்த பொங்க பானை வேண்டும் எனக்கு. இந்த பொங்க பானை எனக்கு வேண்டும்.
அப்படியே பொங்க வைக்க போறேன் நானு. மாமா, உனக்கு என்ன வேண்டும்?
ஒரே ஒரு முத்தம்.
ஒரு முத்தம் அல்ல, ஓராயிரம் முத்தம் தருகிறேன்.
அப்படியா?
வா மாமா.
ஓடி வா, ஓடி வா.
அப்படியா பையன் ஆட்சி நாத்து அடிக்குதுடா பாருங்க.
ஏய், நான் ஆன்சர் போறேன்.
கடவுளே, பசுமாடுக்கு போயில விட்டுட்டியா?
ஓடி வா.
மாமா, முகமா இது. உன் முகத்தை கிளி கொஞ்சுகிறது, நாய் நக்குகிறது.
ஏய், என்னடா கண்ணா அப்படி சொல்றான்?
அழகிலும் அழகு, அநியாய அழகு மாமா.
ஏன் என்ன?
ஆப்பிள் போன்ற கன்னங்கள்.
ஆரஞ்சு முகம், ஆரஞ்சு முகம்.
அரு
ஓ ஆ.
மாமா, மாமா, உனக்கு மட்டும்தான் ஆசை இருக்கிறதா?
ம், என் மீது ஆசை வந்து விட்டதா? ஆசை வந்து விட்டதா? ஓடி வா.
பயமாக்குதுடா நீ பண்றத பார்த்தா.
எப்படி இருக்கும்? ஓடி வா கண்ணு.
மாமா, உன்னை பார்த்த பிறகு எந்தும் கிளம்பி விட்டது
பார்த்த பிறகு ஏய், என்னது?
ஆசை. நிலா காயுது,
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானம்.
ஐயோ, நிலா காயுது, நேரம் நல்ல தூக்க வரல மாமா.
துணிய அவுக்கலாம். ஏய், இந்த புடவை வச்சு இப்படியே ஓடி போடு. கன்னி மகளை மீன் அவன கன்னி மகள் தான் ஓடி போடு.
ஓடா ஓடா.
யார் வருஷம் சொன்னாங்க?
பார்த்துட்டியா? தெரிஞ்சிடுச்சா? பூ எடுத்து வச்சுக்கலாம், பொட்டு எடுத்து வச்சுக்கலாம், புடவை எடுத்து கட்டிக்கலாம், வளையல் எடுத்து காஞ்சனா வீதி.
ஏய், அது திருடா மடை வீதிடா. அந்த சுகத்தை போல அழகாக சேலை கட்டுவை மயக்க விட்டே மடையினே.
என்ன வேலை உனக்குங்க? மஞ்சா பூசுற முகத்துக்கோ மீச முளைக்கிற முகத்துக்கு
வித்தியாசம் தெரியலடா, வித்தியாசமே தெரியலடா, வித்தியாசமே தெரியலடா. எல்லாம் உள்ள இருக்குது.
நடபாடு புடிப்பிரா இரு.
வித்தியாசமே தெரியலடா.
வீட்டுல பொம்பளை எப்படித்தான் குடும்பம் பண்றாளோ. நானா தான் கட்டியால அடிச்சு உனக்கு முட்டை குழம்பு வார்த்திருப்பேன்.
ஏய், அந்த சுகத்தை எங்க ஓடி இருப்பால்?
எங்க ஓடினாலும் ஆ ஓடு முழு தப்புவா.
ஓடினா விடக்கூடாது. ஏய், பட்டடா டேய்
ஏய், என்ன கோலம் இது?
உன்ன சொல்றா அப்ப சொல்றா.
இதுதான் சந்து புள்ளி கோலம்.
யாருடா நீ?
பா முழுச்சா சந்திரமுகியா மாறி இருக்கும் கங்காவப்பா.
யார்?
ராரா சரசுக்கு ராரா. தோம் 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 தோம். கல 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 கல. ஏபிரா சந்திரமுகி தாம் தருகிற தோம் தருகிற தோம்.
டேய், ஆமா, இது ஏன் புடவைய சின்னியா எடுத்த?
நம்ம வாத்தியார் தானே வாங்கி கொடுத்தார்.
எனக்கு வாங்கி
எப்படியா புள்ள வாத்தியார வாத்தியார வச்சுங்கிறியா? நான்
எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. டேய், எனக்கு வாங்கி கொடுத்தாங்கடா. அவரு தெய்வம்டா, பாவி தெய்வம் அவரு.
நாங்களாம் மென்டலுங்களா? ஃபர்ஸ்ட் ஒன்னாம் நம்பர்,
அப்ப அது
மூணாம் நம்பர்
போல.
செயலாளர். நான் தான் தலைவரே அந்த மென்டலுக்கெல்லாம்.
ஐயோ டேய், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
நீ இப்படி எல்லாம் பண்ணுறியே, நீ ஆம்பளையா இல்ல அரகுற பொட்டியா நீ?
இது ரொம்ப நாளைக்கு கம்பெனிக்கே சந்தேகமாகுது.
ஐயோ, என்னடா இப்ப சொல்ற?
நாங்கள் ரெண்டு பேரும் பாம்பே போய் தான் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துட்டோம்.
ஏய்
உண்மையாகவா?
அமாவாசைன்னா நாங்கள் ரெண்டு பேரும் மாறிடுவோம்.
எங்கடா பையா
மலையனூர் வந்து பார்,
ஆ
வந்திருக்கிறேன்?
நாங்கள் ரெண்டு பேரும் பழம் சுட்டி.
டேய், நீ எங்க நிப்ப, அவரு எங்க நிப்பாரு?
நான் ஊஞ்சல் மேடை, அக்னி குளம்,
அவரு அப்ப நானு
நான் ரவி படத்தை சுத்தம் பாயிட்டேன்.
தேவடியா வந்து நீ ஏரி கடை கீழே தானே லைட்டு வச்சு நின்று கிடப்ப.
போட பழ.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சு ஏ ராசாத்திக்காக
ராசாத்திக்காக எங்க எங்க
எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நாங்க.
ஏண்டா நான் மாவாட்டுறதா?
ஏய் அடி ஒரே முத்தம் தானே கேட்டேன்.
கொடுக்க முடியாது, முடியாது, முடியாது.
கொடுக்க முடியாதா? ஏய் அடி சத்து விட வீடு வரல.
அட பாவி,
ஓடி ஒளிஞ்சால தேடிய கொள்வனே.
நானா?
அடி ஓடி ஒளிஞ்சால தேடிய கொள்வனே.
அட பாவி,
ஆறடி உத்தடை இருபாடு கொள்கிறேன். ஆறடி உத்தடை இருபாடு கொள்கிறேன். கொல்லப்பட உத்தடை விட போவது கிடையாது.
அட பாவி, பெண்ணாக பிறந்து புவி மீது அலைந்து தனியாக தவிப்பதினே.
யாரால துடிப்பதினே
கதறுறையா கதறு.
பெண்ணாக பிறந்தே
எங்க ஓட விட மாட்டேன் உன்னை வாங்கி.
புவி மீது அலைந்தே தனியாக தவிப்பதினே வஞ்சி துயரால் துடிப்பதினே.
கொட்டிட்டியா? கொட்டிட்டியா? வந்துடு
ஏறாத மலை மீது ஏறி வந்தேன் உன்னை காண்பதற்கா.
வந்துடு வந்துடு.
ஏறாத மலை மீது ஏறி வந்து உன்னை காண்பதற்கு.
ஏறாத மலை மீது ஏறி வந்தேன் உன்னை காண்பதற்கா. எழுதாத கடிதங்கள் எழுதி உன்னை பார்ப்பதற்கா. அன்று உனக்காக நானும் எனக்காக நீயும் வாழ்ந்தால் எப்போதும் பிறகு உன்னை நினைத்து நெஞ்சில் துடித்து
என்ன பண்ணாளா? என்ன பண்ணாளா? உலகம் என்ன நினைக்கிறேன்?
பூந்தேனில் உன்னை வைத்து ஊறிட்டேன் அன்பே உனக்காக.
என்னது என்னது?
பூந்தேனில் உன்னை வைத்து ஊறிட்டேன் அன்பே உனக்காக.
எனக்காகவா?
பூ போல
போறா
எனக்கு தனியாக. அன்றே உனக்காக நான் எனக்காக வாழ்ந்தாலும்.
போறா ஏய் போறாவடா போறா.
ஆளு கடைக்கெல்லாம் நாங்களே மாத்தி மாத்தி அடிச்சுப்போம்.
ஓடு. சொல்ல மரியாதா. ஏய் நிறுத்து.